வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்ஷயாவோட ட்ரா தான் இருந்துச்சு. அக்ஷயா ட்ராவில் நம்ம சொன்ன மாதிரியே பெண்டிங் நம்பரை உருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் தான் எடுத்துருக்கிறாங்க. பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் நம்ம நேற்றே சொன்னோம். கண்டிப்பாக வந்து பெண்டிங் நம்பர், அதாவது ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பரில், அதாவது அதிகமாக வரக்கூடிய நம்பர் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டே நம்பர் தான் அதிகமாக வரும். அதில் வந்து அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பர் அஞ்சு ஆறு. எப்படிங்க நீங்கள் அஞ்சு ஆறு நீங்கள் அப் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறீங்க அப்படின்னா, நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆறாம் நம்பர் கண்டிப்பாக வரணும். ஏன்னா உங்களுக்கு மூணு போர்டு பெண்டிங் நம்பர் கண்டிப்பாக அக்ஷயா கம்பெனி பெண்டிங் நம்பர் தான் மேக்ஸிமம் கை வைப்பாங்க, வேறு எதையும் கை வைக்க மாட்டாங்க. நான் சொன்னோம் அதே மாதிரி ஆடினாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து ஒன்று ரெண்டு ஒன்பதாம் நம்பர் வந்திருக்கு. அப்போ ஜீரோ அஞ்சுங்கிற நம்பர் நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் செட் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர். அதான் சொல்லியிருந்தேன் நேற்றே. நேற்றே வந்து ஒன்பதாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தாங்க அழகாக செட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், அஞ்சுக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு அஞ்சு, ஒன்பதுக்கு அஞ்சு, ரெண்டு செட் ஆயிருக்குங்களா? இதே மாதிரி திரும்ப நமக்கு செட் ஆயிருங்க. ஒரு ஒரு ஒன் ஒரு அஞ்சாம் நம்பராக செட் ஆயிருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி தான் நமக்கு சூப்பராக செட் ஆயிருந்துச்சு. அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பரு செம வின்னிங் தான். நம்ம எதாவது சொல்லி தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு ஆறாம் நம்பர் ஒரு நம்பர் கண்டிப்பாக எடுப்பாங்க. எதனாலனா இது பெண்டிங் நம்பர். ஆனால் ஒன்பதாம் நம்பருக்கு அதிகபட்சமாக செட் ஆகக்கூடிய நம்பர் அஞ்சாம் நம்பர் தான். அதில் மாற்றமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். நம்ம கொடுத்த நம்பரும் அதே தான் கொடுத்தோம். ஆல் போர்டில் செம்ம வின்னிங் தான். ரெண்டு நம்பருமே நம்ம சொன்ன மாதிரி அறுபத்தி அஞ்சு அப்படிங்கிற இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணி நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் கிடச்சிது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னும் பெண்டிங் நம்பர் வைஸாக பார்த்திங்கன்னா நிறைய நம்பர் பெண்டிங்கில் நிற்கிது. அந்த நம்பரில் எப்போ எடுக்க போகிறாங்க அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் அடிக்கப்படி அடிக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது, ஒன்றாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது, மூணாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது, ஆறாம் நம்பர் பெண்டிங் நம்பராக இருக்குது. மோஸ்ட் ஆஃப் the time எல்லா நம்பருமே பெண்டிங் நம்பராக தான் நிற்கிது. இந்த பெண்டிங் நம்பர் எப்போ எடுப்பாங்க அப்படின்னு தெரியல. நம்ம கணக்கில் இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வேஸாக தான் வருது. மறுபடியும் மறுபடியும் நமக்கு நாளைக்கு வந்து வின்வின் கம்பெனி பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்வின் கம்பெனி. போன வாரம் வின்வின்ல என்ன ஆடிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். டபுள்ஸ் தான் ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு டபுள்ஸ் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்தால் டபுள்ஸ் எடுத்து ப்ளே பண்ணுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். என்ன நினச்சேன்னா டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலில் வரணும். எதனால் அப்படின்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பர் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எப்படி கொடுத்தாங்க அப்படின்னா இதை வந்து நமக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற நம்பரை வந்து ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. ட்ரையல் நம்பராக கொடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும்னா ஃபஸ்ட்டு நம்ம எப்போயாச்சும் வந்து ஒரு நம்பர் வந்து நமக்கு டபுள்ஸ் வரப்போகுதுன்னா அது ட்ரையல் நம்பர்லேயே முன்கூட்டமாக நமக்கு டபுள்ஸ் தான் கொடுப்பாங்க. மேபி ஒரு டைம் ரெண்டு டைம் தான் மிஸ் ஆகும். மற்றபடி நமக்கு எல்லா டைமும் டபுள்ஸ் வருது அப்படின்னா மேக்ஸிமம் வந்து நமக்கு பெண்டிங் இது உங்களுக்கு இதிலே கொடுத்துருவாங்க உங்களுக்கு. சரிங்களா? ட்ரையல் நம்பரே வந்து உங்களுக்கு அந்த மாதிரி வந்துடும். அப்படி வர்றதுனால நமக்கு நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வாரம் வந்து எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. சரிங்களா? அதுதான் வந்துச்சு எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ட்ரா இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏழ்நூற்றி எழுபத்தி நாலு. சரிங்களா? அதுவும் டபுள்ஸாக இருக்குது. அது போக நமக்கு போன வாரத்தில் அடிக்கப்பட்ட நம்பர் அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. சரிங்களா? எல்லாமே நமக்கு டபுள்ஸ் நோக்கான ஒரு பயணமாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் உங்களுக்கு நாளைக்கு எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அதே தான் நம்ம கொடுத்த நம்பர் தான் நாலாம் நம்பர். நாலாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நாலாம் நம்பர் எப்படி வருது அப்படின்னா அதாவது நானூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற மெத்தட் எதிர்பார்க்குறோம். நானூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இங்கே நாலு நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தி ஒன்பது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் ஏதாவது கணக்கு வச்சுருக்கீங்க நானூற்றி அறுபத்தி ஒன்பது அப்படின்னா எடுத்து பாருங்கள். நானூற்றி அறுபத்தி ஒன்பதாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதாக இருக்கணும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஃபேவரபுளாக வருது. எதனால் அப்படி வருது அப்படின்னா நாலாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் வந்தால் ஜீரோ வந்தால் அந்த நம்பர் தான் வரும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோவுக்கு என்ன வந்திருக்கு, எட்டாம் நம்பர் தான் வந்திருக்கு. சரிங்களா? அதே மாதிரி ஜீரோவுக்கு நாலு தான் வரும், அது நல்லாவே தெரியும். அதை கணக்கு பண்ணி தான் ஜீரோவுக்கு நாலுன்னு கொடுக்குறோம். சரிங்களா? ஜீரோவுக்கு அஞ்சு தாங்க இந்த மாட்டி வந்திருக்குன்னா இங்கே வந்திருக்கு பாருங்கள், ஜீரோவுக்கு நாலுன்னு வந்திருக்கா. ஜீரோவுக்கு நாலு தான் அதிகமாக ஆடுவாங்க. அப்படி ஜீரோவுக்கு நாலு ஆடினாங்கன்னா நாளைக்கு கண்டிப்பாக ஜீரோவுக்கு நாலு ஜீரோவுக்கு எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருதான்னு பாருங்கள். ரெண்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. ஏன்னா ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஜீரோவுக்கு. சரிங்களா? எட்டு, அதே மாதிரி உங்களுக்கு நாலு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டு நாலுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஆடுனாங்கன்னா நாளைக்கு ஒரு வின்னிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு கொடுக்கக்கூடிய நம்பரு ஜி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு. சரிங்களா? ஏன்னா ஜீரோவுக்கு வந்து நமக்கு நாலு ஜீரோவுக்கு எட்டு அப்படிங்கிற வரையில் நமக்கு அந்த வகையில் வந்துச்சுன்னா நமக்கு ஆறுக்கு மூணுங்கிற நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆறாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் மூணாம் நம்பரும் அந்த இடத்துல வந்து மேட்ச் ஆயிரும் தான் நம்முடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். மூணாம் நம்பர் மூணாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கில் வந்தால் எடுத்துக்கோங்க. மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம என்ன இருக்குன்னா வந்து மூணாம் நம்பர் வந்துச்சுனாக்கா இங்கே வருது பார்த்திங்களா, மூணு ஆறு ஒன்பது ஒன்பது மூணு ஆறு. சரிங்களா? இந்த மாதிரி வருது. சரிங்களா? மூ ஒன்பது ஆறு மூணு, அதே மாதிரி ஒன்பது ஆறு மூணு அந்த மெத்தடை கால ஃபாலோ பண்ணி இந்த ரெண்டு நம்பரையுமே அந்த இடத்துல கொடுக்குறோம். சரிங்க. அப்படி இல்லைன்னு என்ன பண்ணுவாங்க, இந்த மூணாம் நம்பர் வைக்கலைன்னா அந்த மூணாம் நம்பர் தூக்கிட்டு ஒன்பது ஆறு ஏழுன்னு வைக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கணக்காக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி எதுவும் வருதான்னு பாருங்கள். ஒன்பது ஆறு மூணு அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மூணாம் நம்பரை எடுத்துகிட்டு அந்த இடத்துல ஏழு நம்பரை, அதாவது மூ தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் சொல்கிறோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்னு பாருங்கள். தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணா இல்லை தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழா? சரிங்களா? அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்துச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு ரெண்டு நம்பர் மேலேயும் ரொம்ப அதிகமான ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. அதாவது ஆறாம் நம்பர், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் நம்பர் வந்தால் மூணாம் நம்பர் வந்துடும். அப்படியே ஆறாம் நம்பர் வரல அப்படின்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர் வரும். என்னங்க ஏழாம் நம்பர் எப்படிங்க வரும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா அது பெண்டிங், அதாவது நம்ம என்ன சொல்லணும், அந்த பேட்டர்ன் வைஸாக வருமே தவிர மற்றபடி உங்களுக்கு வந்து இதுலேருந்து வரக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது பவர் நம்பர் வச்சு நம்ம கனெக்ட் பண்ணி ஆடவே கிடையாது. பவர் நம்பருக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் எல்லாமே பேட்டர்ன் வைஸாக என்ன வருது, பேட்டர்னில் என்ன அடிக்கிறாங்களோ, பேட்டர்னில் என்ன இருக்கோ, பேட்டர்னில் என்ன வரப்போகுதோ அதுதான் நம்ம கொடுக்கமே தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் எடுத்து பாருங்கள். ஏ போர்டு நாலா அல்லது எட்டா, சரிங்களா? அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. நாலா எட்டா அதை மட்டும் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடியதில். அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணா அல்லது ஏழா, இந்த ரெண்டு நம்பரையும் மட்டும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. மூணு வருதா இல்லை ஏழு வருதா, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏழு அல்லது மூணு, இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும், வரக்கூடிய நம்பர் தான். சரிங்களா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நாளைக்கு வின் வின் கம்பெனி வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ட்ரா நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அது போக ஓல்டு ரிசல்ட் ஆடுவாங்க. சரிங்களா? அது போக நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். டபுள்ஸ் யாருக்காச்சும் மேட்ச் ஆச்சுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கன்னு தான் நம்ம தெளிவாக சொல்கிறோம். டபுள்ஸ் வருது அப்படின்னா எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கண் கண்டிப்பாக வரும். அதாவது நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு அதே மெத்தேடு, அதே மாதிரி ஆறுநூற்றி அதாவது ஏ நானூற்றி எண்பத்தி நானூற்றி அறுபத்தி ஒன்பது, அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, இது ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது, நானூற்றி அறுபத்தி ஒன்பது, ரெண்டு நம்பரையுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம எதிர்பார்க்குறோம் நாளைக்கு. சரிங்களா? அதே மாதிரி சி போர்டு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னங்க வருது அப்படின்னா ஆறாம் நம்பர் தான் வருது. யாருக்காச்சும் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதான்னு பாருங்கள். ஏன்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஜீரோ அறுபத்தி ஆறுங்கிற நம்பர் எனக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. அப்படி வருதான்னு பாருங்கள். ஜீரோ அறுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகணும் அப்படின்னு எனக்கு தோணுது. சரிங்களா? ஜீரோ அறுபத்தி ஆறுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு வந்திருக்கு இல்லையா, அதை கனெக்ட் பண்ணி ஜீரோ அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? வந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அப்படின்னா ரொம்ப நாள் பெண்டிங் நம்பர், கிட்டத்தட்ட நாளையோட சேர்த்தா முப்பத்தி மூணு நாள் முப்பத்தி ஆறு நாள் ஆச்சு. சரிங்களா? இப்போ நாளைக்கு இப்போ இன்னும் ரெண்டு மூணு நாள் போனால் நாற்பது நாள், நாலு நாள் போச்சுன்னா நாற்பது நாள் வந்து போஸ்ட் அடிக்கிற அளவுக்கு ரொம்ப டேஞ்சராக போயிட்டுருக்கு. பார்க்கலாம் என்னம்மா நம்பர்கள் இன்றைக்கி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர். ஏன்னா இன்றைக்கி டபுள்ஸ் வரும்னு சொல்லிக்கிறோம். ஏன் டபுள்ஸ் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து ட்ரையல் நம்பர், ட்ரா நம்பர் எல்லாமே டபுள்ஸாக இருக்குது. அப்படி நம்ம பார்க்கும்போது நமக்கு டபுள்ஸ் வந்துச்சுன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மூணாம் நம்பர் வரலாம், ஆறாம் நம்பர் வரலாம், இல்லை ரெண்டாம் நம்பர் வரலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு டபுள்ஸ் வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா நானூற்றி முப்பத்தி ஆறு எட் எட்நூற்றி எழுபத்தி ஒன்று இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இதை தாண்டி வராத நம்பர் ஒன்றா ரெண்டாம் நம்பர். சரிங்களா? இதுக்குள்ளேயே உங்களுக்கு இன்றைக்கி ஆட்டம் வந்து முடிஞ்சிடும். நீங்கள் வேறு எதுவும் தேடவே வேண்டாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்கோம். ஏன்னா டி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பரில் வந்து எனக்கு இது இந்த ட்ராவில் ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள்.